இந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில இறுதி நாட்கள் வரைக்கும் பயன்படுத்திட்டா இறுதி நாட்கள் வரைக்கும் எந்த விதமான கஷ்டமோ துன்பமோ ஏற்படுவது இல்லை. இது சாயோ அப்பாவோட வாக்கு. இதுல அவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு. சிம்பிளானது, ஆனா வெரி பவர்ஃபுல். இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு உங்க காதுல இந்த விஷயத்தை கொண்டு போறது மட்டும் இல்லை, அது மனசுல கொண்டு போயிட்டு அதன்படி வாழ முயற்சி செய்து பாருங்க. எவ்வளவு மோசமான ஒரு இடத்துல நீங்க இருந்தாலும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு அது உங்களை அழைச்சி செல்வது உறுதி. ஒரு பீரோவை மாத்தும் போதோ ஒரு கட்டில மாத்தும் போதோ நமக்கு ஒரு விதமான லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அந்த லாபம் நியாயமானது. அதை விட கோடி மடங்கு லாபம் இதை மாற்றத்தை ஏற்படுத்தினா கிடைக்குதுன்னா நம்புவீங்களா? கேட்டு பாருங்க. சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, எல்லோரும் கடவுளை வணங்குறாங்க. ஆனா கடவுள் யாருக்கும் திருப்பி எதையும் பெருசா கொடுக்கல. இதனால பலர் நம்பிக்கையையும் நிம்மதியையும் இழந்திருக்காங்க. இது அவங்களுக்கான ஒரு பதிவு. நாம கேட்டதை நிச்சயமா கடவுள் தருவாருன்ற நம்பிக்கை இந்த பதிவின் முடிவில் டெஃபினட்டா உங்களுக்கு வந்தே சேரும். அப்போ சில விஷயத்தை மாத்தி செஞ்சா எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல வருமானம் இல்லை, இல்லை ஏதோ நோய் இருக்குது அப்படின்னா நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம், அது கிடைக்காம போகும். உடனே என்ன செய்வோம்னா சேஞ்ச் பண்ணுவோம். வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை சேஞ்ச் பண்ணுவோம். அது வந்து கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நிம்மதியை கொடுக்கும். அதே போல் சில பேருக்கு ஓகே, பீரோவை எடுத்து இந்த பக்கம் வச்சதால எவ்வளவோ பரவாயில்லன்ற ஒரு நம்பிக்கை பொறுக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு பிடிப்பா மாறும். பட் சாதாரணமாக இருக்கக்கூடிய பீரோவை மாற்றும் போது ஏதோ ஒரு பலன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நாம முதல்ல இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்புறது இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்க, பீரோவை மாத்தினதால அந்த விஷயங்கள் நடக்குது, முன்ன இருந்ததோட இப்ப பரவாயில்ல அப்படின்னு. ஸோ இது மாதிரி நம்ம வீட்டில் அம்மா கூட இந்த ஹேர் ஆயில் வந்து என்னமோ ஒரு பிராண்டை யூஸ் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், என்னம்மா இது வளருதானா? ஆ நல்லா வளருதே, இப்போ வளர்ந்துருந்தா ஏன் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளரல அப்படின்னும் போது, இல்லை இல்லை நல்லா தான் வளருது அப்படின்னுவாங்க. வளருதோ இல்லையோ அந்த எண்ணெய் தடவுறதால என்னோட ஹேரு வளருதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி இங்கே நிறைய வந்து பெண்கள் இருப்பீங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க. வளருதா, அதனால தான் அந்த ஆயிலால தான் வளருதா அப்படின்னா, அந்த ஆயிலால் வளருது ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் தான்.
உங்க நம்பிக்கையால வளருதுன்றது தான் மீதி பர்சன்டேஜ் அது கொடுக்க முடியும். இதான் ரீசன், ஃபேக்ட் தான். அப்போ ஒரு சாதாரணமா ஒரு பொருளை சேஞ்ச் பண்றதுக்கும் ஏதோ ஒரு ஹேர் ஆயில நான் தலைக்கு தடவுனதால வளருதுன்னு நினைக்கிறோமே, மனசுல இருக்கக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தினா அது எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கைய பாதையையே மாத்தும் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியல. அப்ப பீரோவை மாத்தும் போது பணம் வருது, ஆனா மனசை மாத்தும் போது பணம் மழை கொட்டும். கட்டில் இந்த சைடு ப இருக்கிறதால தான் ப்ராப்ளம் இருக்குது, உடம்புல அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னு நம்ம நினைச்சு கட்டில மாத்துறோம். உடனே என்ன ஆகுது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து குறையுது. இது ரியல் ஃபேக்ட். இது எதை ஒரு நம்பிக்கை அடிப்படையில செய்கிறோமோ அதுல இருந்து ரிசல்ட் கொடுக்கத்தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ரைட்டா? ஆனா அது உண்மையா பொய்யான்றதை தாண்டி அதையும் ஒரு விஷயம் வந்து இங்க முடிவு பண்ணுது. இது ஏன் இப்படி செய்யறியே, உன் மனசுல சில விஷயத்த மாத்திட்டா எல்லாமே இங்க நல்லா நடக்கும்ல அப்படின்னு. ஏன்னா உங்க இடத்துல வந்துதான் நான் இந்த விஷயத்தை ஓபன் பண்ணணும், அதனாலதான் இந்த விஷயத்தை ஓபன் பண்றேன். இந்த வாஸ்து அது இது இதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் செஞ்சிருக்கேன் அப்படின்றவங்க நீங்க நம்புனதால அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துனீங்க. ஸோ வெளியில இருக்கிறவங்க யாரும் ஏற்படுத்தல, நீங்க ஏற்படுத்துனீங்க. ஒரு விஷயத்தை நம்பிக்கை வச்சிங்க, நீங்க ஏற்படுத்துனீங்க. உங்க பையன் மேல நம்பிக்கை வச்சிங்க, பையன் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணான். பையன் மேல நம்பிக்கை வைக்கல, பையன் மார்க் ஸ்கோர் பண்ணல. ஸோ நாம வைக்கக்கூடிய ஒரு தாட்ஸ் கூட அடுத்தவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம அடிக்கடி இந்த மனசை பத்தி தான் ஜாஸ்தி பேசுறோம். ஏன்னா மனசு தான் ஒருத்தவனுக்கு ஹீரோவாகவும் இருக்குது, ஒருத்தவனுக்கு வில்லனாகவும் இருக்குது. ஆனா பல பேரோட மனசு எல்லா மனுஷனுங்களுக்கும் வில்லனாவே இருக்குது. அவனை ஹீரோவை மாத்துறது தான் நமது வேலையா இருக்கணும். அவனை மாத்திட்டா வேற எதையும் மாறணுன்ற அவசியமே இல்லை. அவனை மட்டும் மாத்திட்டா எல்லா விஷயமும் சரி, டாப் டு பாட்டம் எல்லாமே சேஞ்ச் ஆயிடும். எல்லா விஷயமும் சேஞ்ச் ஆயிடும். நீங்க நினைச்சு பார்க்காத விஷயம் கூட சேஞ்ச் ஆகும். ஒரு சாய்ராமுடைய விஷயம் அப்படிதான் நடந்துச்சு. என்னமோ செஞ்ச, என்னென்னமோ பண்ண. ஆனா நீங்க அடிக்கடி சொல்லும் போது இந்த மனசுல இந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளை அடக்குங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்ப தேவையில்லாத சிந்தனைகளை அடக்கும் போது எனக்கு நிறைய நேரம் எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்போ நிறைய நேரம் கிடைக்கும் போது உருப்படியான விஷயத்த செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. இன்னைக்கு உருப்படியான விஷயத்த செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அப்ப தேவையில்லாத சிந்தனைகள் யாரு நினைக்க வைக்கிறா? மனசு. அந்த இடத்துல மனசு வில்லன் போல நிக்கிறான்.
தேவையான விஷயத்தை செய்யும் போது மனசு ஹீரோ மாதிரி நிக்கிறான். இப்போ வில்லனா நிக்கிறானா ஹீரோவா நிக்கிறானான்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு வில்லன் ஒரு படத்துக்கு ஒரு படத்துல ஒரு வில்லனை காட்டினா அந்த வில்லன் அழிக்க கூடியவனா இருக்கும். அதே போல நம்ம மனசுல இருக்கிற வில்லனும் அழிக்க கூடியவனா இருக்கிறான். அப்ப ஹீரோ வளர்க்கக்கூடியவனா, அழிவுல இருந்து காப்பாற்றுபவனா இருக்கிறான். அப்ப நம்ம மனச ஹீரோவா மாத்திட்டா அவன் உங்களையும் வாழ வைப்பான், உங்க மூலமா இருக்கக்கூடிய மற்றவர்களையும் வாழ வைப்பான். இப்ப எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னவா இருக்குதுன்னா வில்லன். ஒரு வயசான, நான் பார்த்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல, ஒரு ரெண்டு தடி மாடுங்க மாதிரி ஆளுங்க, ஒரு வயசான ஒரு பெரியவர் வந்து ஏதோ வந்து கேஷ் வந்து கவுண்ட் எண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கேஷை அட்ரஸ் கேட்கிற மாதிரி வந்து அதை புடுங்கிட்டு போறான். அப்போ அந்த வயசான பெரியவர் நல்ல மனசு படைச்சவர், அவர் அடுத்தவங்க ஆசைக்கு அந்த ஆசைப்படலை. ஆனா அந்த புடுங்கிட்டு போறாங்க ரெண்டு தடிமாடுங்க. அந்த தடிமாடுங்க மோசமான மனுஷங்க, வில்லன். ஸோ வில்லன் வில்லன் ரோலை பண்றான், நல்லவர்கள் நல்லவர்கள் ரோலை பண்றாங்க. மறுபடியும் பிடிச்சி தர்ம அடி கொடுத்துட்டாங்க. அது பெரியவரே வந்து பிடிச்சி அவனை பிடிச்சி இழுத்தவனை கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சேர்ந்து அவனை வந்து விளாசிட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஏன் அந்த மனுஷன் ஒரு வயசான பெரியவர் எப்படி அந்த எண்ணம் வருது? அப்போ அவன் யாருக்கிட்ட திருடுறான் அப்படின்னா, ஒண்ணு வயசான பெரியவர்கள், இல்லைன்னா பெண்கள், வயதான பெண்கள். ஸோ எத்தனையோ பார்க்குறோம் நெஞ்ச பதபதைக்கிற மாதிரியான விஷயங்கள். இந்த மாதிரியான மனிதர்களை பார்க்கும்போது இவர்களுடைய சாவு கொடூரமா இருக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? வயதானவர்களை யாரு வஞ்சிக்கிறாங்களோ, யாரு ஏமாத்துறாங்களோ, இவர்களுடைய இறுதி காலம் மோசமான ஒரு காலமா இருக்கும். சாவு வந்தா பரவாயில்லையான்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலைய அறுபதுக்கு மேலேயோ எழுபதுக்கு மேலேயோ இருக்கும். நோய் வந்தா விடாது. எதுக்கு இத்தனை காரணமா இருந்ததுன்னா, அவனுடைய மனசுல அவ்வளவு வில்லத்தனம் நிறைஞ்சதால. அதனாலதான் சொல்றேன், மனம் திரும்புங்கள்னு பைபிள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. மனம் திரும்புங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை சாதாரண வார்த்தைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சாதாரணமான வாழ்க்கையை தான் வாழ முடியும். அந்த வார்த்தை தான் ஒரு அற்புதம் செய்யக்கூடிய வார்த்தை. யார் என்ன கடவுள் சொன்னாலும் அது நமக்காக உருவாக்கப்பட்டது தான். பைபிள் அது வேண்டாம், நம்ம ஹிந்து, இந்த ஜாதியை பேசுறதோ மதத்தை பேசுறதுக்கோ இங்க இடத்துக்கு இடத்துல இடமே இல்லை. இங்க மனித தன்மை, மனித பண்பு, தெய்வங்கள், அனைத்து தெய்வங்களும் ஒன்றே. இந்த நிலையில தான் நாம அன்பே சாய் குடும்பத்துல உட்கார்ந்துருக்கோம்னு புரிஞ்சுக்கோங்க. அதனால மனம் திரும்புங்கள் என்ன what you mean by மனம் திரும்புங்கள்? சும்மா ஒரு வார்த்தையா? ஆமா, மனசு திரும்பணும். மனசு எங்க திரும்பணும்? எதை நோக்கி போதோ அது ஆபத்தை கொடுக்குது. அதனால நீ திரும்பி என் இடத்துக்கு வான்னு ஜீசஸ் கூப்பிடுறாரு.
அதே போலதான் மனம் திரும்புங்கள்னா நம்ம மனசை மாத்தணும், நம்ம போற வழி சரியில்லை. அப்ப திருப்பணும்னா என்ன அர்த்தம்? எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த மனசுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுமோ அதை சேர்க்கணும். ஆனா எடுத்த உடனே இந்த கேடுகட்ட மனசு கேடுகட்டதை தான் நினைக்கும். அது புதுசா ஒரு விஷயத்த உருவாக்கணும் அப்படின்னு அது நினைக்காது. ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும். இதுக்கு என்ன குறைன்னு கேட்கும். ஆனா அது வில்லனா இருக்கிறவ நல்லவனா மாறுவதற்கு எவ்வளவு பெரிய ஒரு டஃப்பா இருக்குமோ அதை விட மோசமான ஒரு டஃப் தான் கெட்ட மனசுல இருந்து நல்ல மனசுக்கு கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல அந்த நல்ல மனசு போகும்போது உங்க வாழ்க்கையே சுத்தமாகும். உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தப்புகளை நீங்க எப்போ உங்க மனசை வேற பக்கம் நல்லது பக்கம் திருப்புறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். ஏன் சில பேருக்கு பயம் கூட வரும். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, எவ்வளவு பெரிய தப்பை நான் செஞ்சிருக்கேன்னு இந்த பதிவுகளை கேட்கும் போது மட்டும்தான் எனக்கு தெரியுது. அப்ப இவ்வளவு மோசமானவனா நான் இருந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சு நினைச்சு நான் கண் கலங்குறேன், மனசு மனசுல அழுவுற, ரத்த கண்ணீர் வடிக்கிற அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், இதை பாருங்க, நடந்து முடிஞ்சதை பத்தி கவலைப்பட்டு நடக்க போறத வாடக்கூடா வாடாம இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு ஒரு பாடத்தை கடவுள் கொடுத்தாரு. அந்த பாடத்தை நீங்க சரியா படிச்சு நீங்க மென்மேலும் வரணும், அவ்வளவுதான் அப்படின்னு. அப்ப நான் பண்ணதுக்கு மன்னிப்பு கிடையாது அப்படின்னாரு. மன்னிப்பு வேணும்னு நினைக்க கூடாது, நாம பண்ணதுக்கு தண்டனை கடவுள் வாங்கி தரணும்னு நீங்க கடவுள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு பயம், ஐயோ இதை போய் கடவுள்கிட்ட கேட்டா கடவுள் தண்டனை கொடுத்துருவாரான்னு. நீங்க கேட்கலன்னாலும் கடவுள் தண்டனை கொடுப்பார். ஒருத்தன் ஒரு கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டு தலைமறைவா இருக்கான். அப்போ உடனே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவன் சரணாகதி அடைகிறான். ஏன்னா அந்த கொலை பண்ணிட்டு என்னைக்கா இருந்தாலும் உனக்கு தண்டனை. ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு ஒருத்தவங்களை கொலை பண்றான், அவனை ஒரு பத்து வருஷம் தப்பிக்கிறான், பத்து பதினஞ்சு வருஷம் தப்பிக்கிறான். அப்ப எங்கேயோ யாரோ ஒருத்தன் வந்து இவனுக்கு எதிரியா மாறுறான், அவன் போட்டு கொடுத்துறான் இந்த கொலைக்கு இவன் தான் காரணம். ஏன்னா இப்படிதான் நிறைய விஷயங்கள் போகுது போலீஸ்கிட்ட. உடனே என்ன ஆகுது, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல இவன் குழந்தை குட்டியோட இருக்கான், பிள்ளைங்களோட இருக்கிறான், திருந்தி இருக்கான், நல்லா வாழ்றான். சரி வாழணும்னு நினைக்கும் போது போலீஸ் வீட்டுக்கு முன்னாடி வந்து, தம்பி நீ ஒரு கொலை பண்ண, அது நீ தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஸ்டேஷன் போய் விசாரிக்கணும். அப்ப எனக்கு வயிற்ற கலக்குது. ஏன்னா முதல்ல விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் இதுதான். அப்போ இவன் இருபத்தஞ்சு வயசுல கொலை பண்ணவன் நான் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷம் தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்தான். இப்போ அவன் பண்ண கொலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து இல்லப்பா இருபத்தஞ்சு வருஷம் நீ குடும்பத்தோட இருக்க, நீ மாறிட்ட, நீ நல்லா நல்லவனா தான் இருக்க அப்படின்னு போலீஸ் விடாது. நீ பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சாகணும். இப்போ ஐம்பது வயசுல அவனுக்கு வந்து தண்டனை. அப்போ அவன் மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
அப்போ இப்பதான் நம்ம குடும்பத்தோட குழந்தையோட இருக்கோம், ஆனா இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்துட்டோமேன்னு சொல்லி அவனுக்கு தண்டனை இருமடங்காகும். அதாவது சட்டம் கொடுக்கிற தண்டனை ஒண்ணு, இவனோட மனசே இவனுக்கு வந்து தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்பயே போயிருக்கலாமே போயிருக்கலாமே போயிருக்கலாமேன்னு. அப்ப அன்னைக்கு மனசு சொல்லுச்சு நீ புத்திசாலின்னு, ஆனா இன்னைக்கு மனசு சொல்லுது நீ ஒரு இத்து போனவன்னு. இது அன்னைக்கே அந்த தண்டனை போயிருந்தா ஒருவேளை இருபத்தஞ்சு வருஷம் ஏதோ ஏதோ ஒரு ஆயுள் தண்டனை சொல்லுவாங்க. அந்த ஆயுள் தண்டனை வந்து ஆயுள் தண்டனையும் சம்திங் தெரில, மரண தண்டனைன்றது தூக்கு தண்டனை நினைக்கிறேன். ஆயுள் தண்டனைன்றதுக்கு எட்டு வருஷமோ I think இருபது வருஷமோ சரி தெரியல. இங்கே யாராவது அட்வொகேட் யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் இது பண்ணுங்க, சொல்லுங்க எத்தனை வருஷம் அப்படின்னு. ஏன்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. அப்போ வந்து என்ன ஆகுது, ஒருவேளை அவனுக்கு ஒரு இருபது வருஷம் தண்டனைனா அவன் ஐம்பது வயசை வெளியில வந்து ஏதாவது ஒரு அவனுக்குன்னு ஏத்த ஒரு பெண் யாராவது இருப்பாங்க, கல்யாணம் பண்ணி இறுதி நாட்களை சந்தோஷமா கழிச்சிருக்கலாம். இப்ப இறுதி நாட்கள் எங்க போகுது? ஜெயிலுக்குள்ள போகுது. அப்போ மனசும் இல்லை, உடம்பு தெம்பும் இல்லை, இதுக்கு மேல வந்து வாழ்க்கையில நல்லா வாழணும்னு நினைக்கிறவன் அங்க தூக்கி போறான். அப்போ தண்டனைன்றது உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் கிடைக்குதோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு நல்லது. லேட்டா கிடைச்சா அது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அப்போ தண்டனை மன்னிப்புன்ற ஒரு விஷயத்தை தாண்டி கடவுளே நாம் என்னை மன்னிச்சுன்னு கேட்காம தண்டனையை எனக்கு ஏத்துக்கிற மாதிரி நீ கொடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு கேளுங்க. ஏன்னா நீங்க செஞ்சதுக்கு தண்டனை நிச்சயமா உண்டு. எந்த மனுஷனை நீங்க பகைச்சிங்களோ, நல்ல மனிதனை பகைச்சிங்களோ, அதற்கு உண்டானது கூட தண்டனை இருக்கு. எல்லா தண்டனைகளும் இருக்கு, இங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒருத்தவங்களை ஏமாத்திருக்கோமா, தண்டனை உண்டு. தண்டனைக்காக தப்பிக்கிட்டு சாயப்பா கிட்ட வர முடியாது, தண்டனை நிச்சயமா உண்டு. ஆனா சாயப்பா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அந்த தண்டனையோட வீரியம் குறையும். வீரியம் குறையுமே தவிர தண்டனை நிறுத்தப்படாது. ஆனா ஒன்ஸ் வந்து உங்க தண்டனைகள் போறதே தெரியாது. ஏன்னா ஒரு பக்கம் லாபமும் இருக்கும், ஒரு பக்கம் நஷ்டமும் இருக்கும். புரியுதா? ஒரு பக்கம் லாபம் இருக்கும், ஒரு பக்கம் நஷ்டம் இருக்கும். ஸோ நஷ்டமே இருந்தால் தான் பிரச்சனை. அப்போ நேற்று லாபம் பார்த்தோம், இன்னைக்கு நஷ்டம். அப்போ நேற்று சந்தோஷமா இருந்தோம், இன்னைக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ நாளைக்கு சந்தோஷமா இருப்போம், நாளானைக்கு நஷ்டமா இருப்போம். அப்போ தொடர்ந்து இது கடவுள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அப்போ பேலன்ஸ் பண்ண முடியும். ஒரு இன்பத்தையும் ஒரு துன்பத்தையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய வழிமுறைகள் இங்க அதிகமா இருக்கு. ரைட்டா? அப்போ உங்களுக்கு துன்பம் மட்டுமே வந்துச்சுன்னா உங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது, நீங்க விழுந்துருவீங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் கடவுள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய தண்டனைகள் பெற்று தருது. அந்த தண்டனை ரொம்ப சிறப்பானது. ஏன்னா கடவுள் நினைக்கிறாரு, நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கப்பா, அதனால உனக்கு தண்டனையை நான் பேலன்ஸ் பண்றேன்.
பேலன்ஸ் பண்ற. பேலன்ஸ் பண்ணும்போது உனக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஒருவேளை உனக்கு தண்டனை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா உன்னால பண்ண முடியாது அப்படின்னு. அப்போ நமக்கு தண்டனைகள் நிச்சயமாக உண்டு. ஆனா கடவுள் சம்பந்தப்பட்ட கடவுளோட மனசு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்க மனசை கடவுள் தெரிஞ்சுக்கிட்டு அவரு அதுல கொஞ்சம் உடன்பட்டு இருக்கிறாருன்னா உங்களுக்கு தண்டனைகள் அனுபவிக்கிறதே உங்களுக்கு தெரியாது. இப்ப என் லைஃப்ல நான் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருந்திருக்கேன், இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கேன். ஆனா என்ன தண்டனை அனுபவிக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வாழ்க்கையில வந்து லாபமும் வரும், நஷ்டமும் வரும். வாழ்க்கையில அடியும் விழும், மாலையும் தோளுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி அப்போ வெற்றி தோல்விகள் ஒரு மனுஷனுக்கு மாறி மாறி வரும். அப்போ தோல்விகள் அவனை ஒன்றும் செய்யாது. தோல்விகள் மட்டும்தான் வாழ்க்கையா வந்துருச்சுன்னா மனுஷன் வாழ முடியாது. அப்ப கடவுள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் உங்களோட தண்டனைகளும் உங்களுடைய அற்புதங்களும் ஈக்குவலண்டா இருக்கும். ஸோ இதுவும் அதுவும் ஈக்குவலண்டா இருக்கும்போது நீங்க தண்டனையை தான் அனுபவிக்கிறீங்களா அப்படின்னு தெரியாமலே இருக்கும். அப்போ கடவுள்கிட்ட வந்தபோது எனக்கு மன்னிச்சிடுங்க அப்படின்றத தாண்டி தண்டனை கொடுங்க சாயப்பான்னு கேளுங்க. கேட்டா கொடுத்துருவாருன்னு நான் கேட்க மாட்டேன்னு நினைச்சாதீங்க. அதாவது ஹாஸ்பிட்டல் போகணுன்னா உடம்பு சரியில்லைன்னா ஊசி போட்டு தான் ஆகணும். ஊசி போட்டாதான் நம்ம சின்ன வயசுல கூட்டு போயிருப்பாங்க. இல்லை இல்லை டாக்டர் மாமா வந்து ஊசி போட மாட்டாங்க, மாத்திரை தான் எழுதி தருவாங்க, சமத்து இல்லை நீன்னு. ஆனா அம்மாவுக்கும் தெரியும் அப்பாவுக்கும் தெரியும் கண்டிப்பா ஊசி உண்டு. டாக்டர் ஊசி போடலனாலும் ஊசி போடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நிறைய தடவை ஊசி வாங்கியிருக்கோம். இது மாதிரி என்னடா நம்ம வீட்டில் இருக்கும்போது அம்மா அப்பா நல்லா தானே இருந்தாங்க, இங்கே வந்து டாக்டரை பார்த்தவொடனே இப்படி வில்லத்தனமாக மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போது தண்ட அதுக்காக டாக்டர் வந்து எதுக்கு ஊசி போடுறாருன்னா உடம்பு அப்போதான் வந்து இந்த ஃபீவர் குறையும். இப்போ பெரியவங்களா இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதெல்லாம் வந்து அதுங்களுக்கு பிடிச்சி தானே சாப்பிடும். அப்போ சீக்கிரமாக அந்த ஃபீவர் குறைஞ்சாதானே குழந்தைங்க வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், ஸ்கூலுக்கு போகணும் வரணும். ஏன்னா குழந்தைங்களால இருக்க முடியாதுல்ல. அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அது எங்கே விளையாட முடியலன்ற ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஆனால் பெரியவங்களா இருக்கக்கூடிய நமக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னா ஆமாம் வந்துருச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், மாத்திரை வேண்டாம் மருந்து வேண்டாம்னு சொல்லுவோம். அதனால தான் சின்ன வயசுல நமக்கு மாத்திரை மருந்துகளை அவ்வளோ போட்டாங்க. ஆனால் இப்போ மாத்திரை மருந்து நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு தெரியுது உடம்பு சரியில்லை, ஃபீவரு, என்ன பண்ணணும், மாத்திரை மருந்து இல்லாமல் நம்ம எப்படியாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு நம்மளுடைய அனுபவம், அப்புறம் ஏதாவது சில விஷயங்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதை வச்சு நீங்கள் சரி பண்ணிக்கிறீங்க. ஸோ இது போல தான் கடவுள் நிச்சயமாக தண்டனை கொடுப்பாரு. அந்த தண்டனையை ஏற்றுக்கக்கூடிய வயசு தான் இந்த வயசு. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் ஏற்றுக்கணும், அதுக்கு நான் இப்பயே ஏற்றுக்கிறேனே அப்படின்னு நினைக்கும் போது உங்க தண்டனைகளுடைய வீரியம் குறையுது.
இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் ரிஃப்ளெக்ட் ஆகும். நான்லாம் நினச்சேன், இன்னும் ஒன்று பத்து வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதுல நான் நினச்சேன். அப்போது அடுத்த பத்து வருஷம் வேகமாக வந்துடுச்சு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள என்னடா இவ்வளவு வேகமாக போகுது அப்படின்னு. ஸோ அப்படிதான் நம்ம நினைக்கிறோம், இப்படிதான் அப்படின்னு நினைக்கிறோம். இப்படி இல்லை வாழ்க்கை. வாழ்க்கைன்றது சீக்கிரமா சட்டு புட்டுன்னு வந்துட்டு போயிடும். வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. வடிவேலு ஒரு படத்துல மின்னல் அப்படின்னும் போது அந்த பொண்ணு கொடுக்கணும் ஒன்று கொடு, என்ன பொண்ணு பொறுமையா காட்டுக்கையான்னு. அது மாதிரிதான் அந்த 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 பொண்ணு அந்த கல்யாணம் பா பா பார்க்குற அந்த பொண்ணு வந்துட்டு போற மாதிரி தான் வாழ்க்கை வந்து நமக்கு முன்னாடி வேகமா ஒரு வேகமா போகும். ஓகேவா? அப்போ அந்த அளவுக்கு நம்ம மனசுல என்னமோ ஒன்று விதைச்சு வச்சிருக்கிறோம், அது நல்லதுன்னு கொண்டாடுறோம். என்னைக்கு திண்டாட்டமா இருக்குதோ அன்னைக்கு புரியுது, ஐயோ தப்புன்னு. அதுக்கப்புறம் தப்பு இருந்தா என்ன, தப்பு இல்லைன்னா என்ன, வாழ்க்கையில தண்டனை. அதனால புரி புரிஞ்சுக்கோங்க, தண்டனை கொடுப்பதுன்றது நம்ம வாழ்க்கையை திருத்துவதற்கான தவிர தண்டனையால நம்ம மனசையோ உடம்பையோ சிதைக்கணும்னு சாயப்பா என்னைக்குமே எப்பயுமே விரும்புறது இல்லை. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களும் நடக்கும். ஸோ அதனால ஜீசஸ் சொன்ன ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை மனசை வச்சுதான் சொல்லியிருக்கார். நீ திரும்புன்னு சொல்லலை, உன்னோட உடம்ப திருப்புன்னு சொல்லலை, உன் கண்ணை திருப்பு, உன் காதை திருப்புன்னு சொல்லல, ஒட்டு மொத்தமா சொல்றார், மனம் திரும்புங்கள். மனம் திரும்புச்சுன்னா ஐம்புலன்களும் நல்லதை நோக்கி போகட்டுமே. நல்லதை நோக்கி போனா நல்லது தானே நடக்கும். எதை விதைக்கிறோமோ அதை தானே அறுவடை செய்ய முடியும். அப்போ விதைக்கிறது கரெக்டா இருந்தா அறுவடை கரெக்டா இருக்கும். நீ அறுவடை இதை தான் நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேற ஏதாவது விதைச்சோம் அப்படின்னா அப்பா ஐயோ என்னடா இப்படி வந்துருச்சுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய புத்தி முட்டாள்தனமோ அந்த விஷயங்கள் தான். ஸோ மனம் திரும்புங்கள், மனதால நல்லதை மட்டும் விதையுங்கள். விதைக்கும் போது உங்க வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்களும் சந்தோஷமான நிகழ்வுகளும் வந்து சேரும் அப்படின்றது மட்டும் உறுதின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.